கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போரும். ஆஹா ஹா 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 ஹா.
லாலா, என்ன லாலா சாப்பாடு ரொம்ப பலமா இருக்கு போல இருக்கு. பாட்டு கேட்டுலாம் அப்படியே அமக்களமா பாடிட்டு வரேன்.
அது ஒன்றும் இல்லை, வயிறு கப கபன்றது. அறக்க பறக்க போய் கோவிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா நடையை சாத்திட்டா, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுது, அவ்வளோதான்.
இங்கேயும் அதே கதி தான். ஒரு ஜோலியா வெளியே போனேன்.
ஆ
அக்கா கிட்ட ரொம்ப பந்தாவா வெளியே சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
போன இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகல. திரும்பி வந்தா அத்தியம் பேர் கேட்குறாரு, என்னடா சாப்பாடெல்லாம் பலமான்னு ஒரு புளியப்பத்தை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஹோட்டலில் போய் நாலு மைசூர் போண்டா, நாலு உருளைக்கிழங்கு போண்டா, அப்படியே நாலு வாழைக்காய் பஜ்ஜி, நாலு கத்திரிக்காய் பஜ்ஜியை உள்ள தள்ளினா <laughs> பிரமாதமாக இருக்கும்.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. தொட்டுக்க சாம்பார் சட்னி ஒன்றும் இல்லை. எனக்கு கூட தான் ஒரு நாலு ஆனியன் ரவா, பொங்கல், பூரி, கிச்சடி இதெல்லாம் சாப்பிடணும்னு தோன்றது. எமப்பசி.
<laughs> இது என்ன பிரமாதம், சாப்பிட்டா போறது.
என்ன சாப்பிட்டா போச்சுன்றான். ஒரு பைசா வச்சிருப்பானோ? இருந்தாலும் இருக்கும், எங்கேயாவது கை வச்சிருப்பான்.
என்ன யோசனை பலமா இருக்கு?
இல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோன்றது. ஊர்ல நல்ல புலன்லாம் இருந்தா என்ன பிரயோஜனம்? சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமா சொல்லுங்க. ஆமா, உங்களுக்கு கூட குத்தகை பணம் வரதா கேள்விப்பட்டேனே.
Exactly, I am also a landlord.
என்னது இது, இவனு லேண்ட் லார்டுன்றான். எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு ஊர்ல சுடுகாட்டுல தான் லேண்ட் இருக்கு. ஒருவேளை நமக்கு தெரியாம லேண்ட் இருந்தாலும் இருக்கும்.
என்ன மறுபடியும் யோசனை பலமா இருக்கு?
<laughs> இது இது இல்ல இல்ல, நான் லைஃப்ல வந்து இந்த முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, மெடிக்ளைம், இந்த இன்சூரன்ஸ், இதை பத்திலாம் யோசிக்க மாட்டேன். ஆனா என் ஃப்ரெண்ட் ஆர்டிஓ ஒருத்தர் இருக்காரு. நானும் அவரும் சாப்பிடுற விஷயத்தை மட்டும் ரூம் போட்டு யோசிப்போம். எதை முதல்ல சாப்பிடணும், எதை அப்புறமா சாப்பிடணும்னு பக்காவா பிளான் போட்டு சாப்பிடுவோம்.
நல்ல policy. Come on, let's go and enjoy.
Yeah.